என் பெயர் பாவனா. எனக்கு ஒரே ஒரு அண்ணன். நான் தான் உடன் பிறந்தவர்கள் எல்லாரையும் விட சிறியவள். எனக்கு மூத்த இரண்டு அக்காக்களுக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது. இப்போது என் அண்ணனுக்கு திருமணம் நடந்து கொண்டிருந்தது. அதில் எனக்கு தான் அதிக மகிழ்ச்சி. அக்காக்களின் திருமணத்திற்கு பிறகு நான் வீட்டில் தனியாக இருந்தேன். இப்போது அண்ணி வந்ததும் எனக்கு ஒரு நல்ல துணை கிடைத்துவிடும் என்று நினைத்து மிகவும் சந்தோஷமாக இருந்தேன். அண்ணனின் திருமணத்தின் ஒவ்வொரு சடங்கிலும் நான் அண்ணியுடன் அமர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டேன். ஆனால் அண்ணி பிறந்த வீட்டில் விடை பெற்று புகுந்த வீட்டிற்கு வந்த பிறகு என் கண்கள் கண்ட காட்சியை என்னால் நம்பவே முடியவில்லை. அண்ணி மணக்கோலத்தில் ஹாலிலேயே அமர்ந்திருந்தார். விருந்தினர்கள் அனைவரும் சென்று விட்டனர். அம்மா என்னிடம் உன் அண்ணியை அவர் அறைக்கு அழைத்து செல் என்று சொல்வார் என நினைத்தேன். ஆனால் என் அம்மா அப்படி எதுவும் சொல்லவில்லை. மாறாக என் அப்பா அண்ணனை தனது அறைக்கு அழைத்தார். தனது அழகான மணமகளை பார்த்து புன்னகைத்து கொண்டிருந்த என் அண்ணன் தந்தை அழைத்ததும் அமைதியாக அவர் அறைக்குள் சென்றார். நான் அண்ணிக்கு அருகிலேயே அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தேன். அவர் நல்ல குணம் கொண்டவராக தெரிந்தார். அவர் என்னிடம் என் படிப்பை பற்றி விசாரித்தார். நான் அப்போது கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தேன். நான் அவரிடம் என் தோழிகளை பற்றியும் மற்ற விஷயங்களை பற்றியும் பேசிக் கொண்டிருந்தேன். ஆனால் என் அண்ணியின் கண்கள் மீண்டும் மீண்டும் என் அப்பா இருந்த அறையின் மூடிய கதவையே பார்த்து கொண்டிருந்தன. அம்மாவும் தன் அறைக்கு சென்று தூங்கிவிட்டார். நான் மட்டும்தான் அண்ணியுடன் அமர்ந்திருந்தேன். அம்மா ஏன் இவ்வளவு சீக்கிரம் தூங்க சென்றார் என்பது எனக்கு புரியவில்லை. திருமண மண்டபத்தில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்த அம்மாவின் முகம் அண்ணி வீட்டிற்கு வந்ததிலிருந்து சரியில்லை. வீட்டிற்கு வந்தவுடனேயே கோபத்துடன் தன் அறைக்கு சென்று விட்டார். அவருக்கு என்ன ஆனது என்றே புரியவில்லை. அண்ணியும் அமைதியாகவே இருந்தார். திருமணம் முடிந்த என் அக்காக்களும் கூட மணமகளை வரவேற்க வீட்டிற்கு வராமல் கோபமான முகத்துடன் மண்டபத்திலிருந்தே கிளம்பி சென்று விட்டனர். அரை மணி நேரம் கழித்து என் அப்பாவின் அறை கதவு திறந்தது. என் அண்ணன் மிகவும் சோகமாக வெளியே வந்தார். என்னை அன்னிக்கு அருகில் பார்த்த அவர், நீ இன்னும் தூங்க போகவில்லையா? உன் அறைக்கு சென்று தூங்கு என்றார். அண்ணன் அவ்வளவு கோபமாக பேசியது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் அதன் பிறகு அவர் அண்ணியிடம் சொன்ன வார்த்தையை கேட்டு நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். அண்ணன் சொன்னார், சுசிலா, நீ என் அப்பாவின் அறைக்கு செல், அவர் உன்னை அழைக்கிறார் என்றார். நான் என் அறைக்கு செல்ல திரும்பியவள் இதை கேட்டு அப்படியே சதம்பித்து நின்றுவிட்டேன். நான் உடனே திரும்பி பார்த்தேன். அண்ணியும் அண்ணன் சொல்வதை கேட்டு திகைத்து போய் அவரை பார்த்து கொண்டிருந்தார். தனது திருமணத்தின் முதல் இரவில் எந்த மணமகளாவது இப்படி அலங்காரத்துடன் மாமனார் அறைக்கு செல்வார்களா? இன்னொரு விஷயம் என்னவென்றால், என் அம்மாவும் அப்பாவும் தனித்தனி அறையில்தான் உறங்குவார்கள். அண்ணி என்ன பதில் சொல்கிறார் என்று நான் பார்ப்பதற்குள்ளேயே அண்ணன் என்னை என் அறைக்கு அனுப்பிவிட்டார். நான் அறைக்குள் வந்து கதவை மூடிக்கொண்டேன். ஆனால் நடப்பதை புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு நான் ஒன்றும் சிறிய பெண் கிடையாது. அறைக்குள் வந்தாலும் என் கவனம் முழுவதும் வெளியே தான் இருந்தது. முதலில் என் படுக்கையில் அமர்ந்து கொண்டு அப்பா ஏன் அண்ணனை தன் அறைக்கு அழைத்தார் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன்.
சிறிது நேரம் அறைக்குள் பதற்றமாகவே இருந்தேன். பிறகு என் அறை கதவை லேசாக திறந்தேன். என் முன்னே தெரிந்த காட்சி என்னை மேலும் குழப்பத்தில் ஆழ்த்தியது. அண்ணன் வெளியே இல்லை. ஆனால் அண்ணி அப்பாவின் அறையிலிருந்து வெளியே வந்து கொண்டிருந்தார். அவர் விம்மி விம்மி அழுது கொண்டிருந்தார். அழுது கொண்டே தன் அறைக்குள் சென்றார். ஏன் என்று தெரியவில்லை. ஆனால் என் மனம் பாரமானது. என் அண்ணி அழகாக இருந்தது மட்டுமல்லாமல் மிகவும் அப்பாவி பெண்ணாகவும் தெரிந்தார். என்ன காரணம் என்று தெரியவில்லை. அவர் ஏன் அழுது கொண்டிருந்தார்? அன்று இரவு முழுவதும் என்னால் நிம்மதியாக தூங்க முடியவில்லை. அதிகாலை நாலு மணிக்கு மேல்தான் நான் தூங்கினேன். ஏதோ ஒரு சத்தம் கேட்டு திடுக்கிட்டு விழித்தேன். அம்மா யாரையோ கத்தி கொண்டிருப்பது போல எனக்கு தோன்றியது. அதிகாலையிலேயே அம்மா ஏன் இப்படி சத்தம் போடுகிறார் என்று வியப்படைந்தேன். நான் போர்வையை விலக்கிவிட்டு வேகமாக அறையிலிருந்து வெளியே வந்தேன். ஆனால் அங்கே கண்ட காட்சி என்னை அதிர வைத்தது. அம்மா என் புது அண்ணியை பார்த்து சத்தம் போட்டு கொண்டிருந்தார். எனக்கு எதிர்த்து பேசும் பெண்களை பிடிக்காது. இனிமேல் எனக்கு பதில் பேசினால் ஜாக்கிரதை, போ கிச்சனுக்கு சென்று டிபன் தயார் செய் என்று அம்மா கத்தினார். என் அம்மாவின் இந்த ரூபத்தை பார்த்து நான் திகைத்து போனேன். திருமணமான என் இரண்டு அக்காள்களும் தங்கள் கணவன் மற்றும் குழந்தைகளுடன் அங்கே இருந்தனர். புது மணமகளிடம் என் அம்மா எப்படி இப்படி நடந்து கொள்கிறார் என்று எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. நான் வேகமாக முன்னே சென்று, அம்மா நான் டிஃபன் செய்கிறேன், அன்னிக்கு நேற்றுதானே திருமணமானது என்று சொன்னேன். ஆனால் என் பேச்சை கேட்டு அம்மா இன்னும் ஆத்திரமடைந்தார். இந்த பெண்ணுக்கு பரிந்து பேசினால் ஜாக்கிரதை, இனிமேல் வீட்டு வேலைகள் அனைத்தையும் இவள்தான் செய்ய வேண்டும் என்று கத்தினார். என் அண்ணி சமையலறைக்கு சென்றார். அப்போது என் அக்காக்கள் என் அம்மாவிடம், அம்மா எங்கள் புகுந்த வீட்டில் எங்கள் மானமே போய்விட்டது என்று சொல்ல தொடங்கினர். ஒரே ஒரு அண்ணன், எவ்வளவு ஆசையாக திருமணம் செய்து வைத்தோம். ஆனால் அவளுடைய வீட்டார் எங்களுக்கு ஒரு தங்க நகையை கூட போடவில்லை. பெயர்தான் பெரிய இடத்து சம்பந்தம், ஆனால் ஒன்றுமே இல்லை என்று என் அக்கா வெறுப்புடன் கூறினாள். அப்போதுதான் என் அம்மா மற்றும் அக்காள்களின் முகம் ஏன் வாடி இருந்தது என்பது எனக்கு புரிந்தது. என் அண்ணி நிறைய வரதட்சணை கொண்டு வரவில்லை என்பதே அதற்கு காரணம். என் அக்காக்களின் எண்ணத்தை நினைத்து எனக்கு வருத்தமாக இருந்தது. உடனே அம்மாவும் ஆரம்பித்தார். எனக்கு ஒரே மகன், அவனது திருமணத்திற்காக எவ்வளவு செலவு செய்தேன். அவர்கள் பணக்காரர்கள் என்று நினைத்தேன். என் மகனுக்கு கண்டிப்பாக வரதட்சணையாக ஒரு கார் கிடைக்கும் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் இல்லை. இப்படிப்பட்ட கஞ்சகர்கள் தங்கள் அழகிய மகளை வெறும் கையோடு எங்களின் தலையில் கட்டிவிட்டார்கள். அந்த நேரத்தில் என் அண்ணி ஒரு சாதாரண உடையில் சமையலறையில் டிஃபன் தயாரித்துக் கொண்டிருந்தார். அவரை பார்த்தால் புது மணமகள் என்று சொல்லவே முடியாது. ஆனால் என் அம்மாவுக்கும் அக்காள்களுக்கும் வரதட்சணை கிடைக்கவில்லை என்ற துக்கம் வாட்டியது. நான் என் அண்ணனின் அறைக்கு சென்று, எந்த தங்கைகளின் ஆசைகளை நிறைவேற்றுவதற்காக உனது திருமணத்தை தாமதப்படுத்தினாயோ அந்த அம்மா மற்றும் உன் இரண்டு தங்கைகள் உனது புது மணமகளிடம் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று வந்து பார் என்று சொல்ல வேண்டும் போல தோன்றியது. என் அண்ணன் தான் வீட்டில் மூத்தவர், வீட்டினரின் பேச்சை தட்டாதவர். அதனால் அவர் இரண்டு தங்கைகளின் திருமணத்திற்கும் என் அண்ணன் நிறைய வரதட்சணை கொடுத்திருந்தார். ஆனால் அவரது சொந்த திருமணத்தின் போது அவர்கள் எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை.
அண்ணன் அறையை விட்டு வெளியே வந்தபோது மிகவும் பதற்றமாக இருந்தார். தனது மனைவி சமையலறையில் வேலை செய்வதை பார்த்தும் அவர் ஒன்றும் சொல்லவில்லை. அவர் அம்மாவை கண்டு மிகவும் பயப்படுவார். அவர் அம்மாவின் சொல்படி நடக்கும் பிள்ளை என்பது எனக்கு தெரியும். அதனால் அம்மாவின் எண்ணம் போலவே அண்ணனின் எண்ணமும் இருக்கும் என்று நினைத்தேன். என் வருத்தம் இன்னும் குறையாத நிலையில் என் தந்தை தனது அறையிலிருந்து வெளியே வந்தபோது மிகவும் மகிழ்ச்சியாக தெரிந்தார். தந்தையை பார்த்ததும் அண்ணி மனக்கோலத்தில் அன்று இரவு அவர் அறையிலிருந்து அழுது கொண்டே வெளியே வந்தது எனக்கு நினைவுக்கு வந்தது. ஒருவேளை வரதட்சணை குறைவாக வந்ததற்காக தந்தையும் அண்ணியை கேலி செய்திருப்பாரோ என்று நினைத்தேன். ஆனால் விஷயம் வேறாக இருந்தது. தந்தை காலை உணவு மேஜையில் வந்து அமர்ந்தபோது அவரை பார்த்ததும் அண்ணியின் முகம் வெளுத்து போனது. அவர் மிகவும் பயந்திருந்தார். அண்ணியின் முகபாவனையை பார்த்து நான் வியப்படைந்தேன். அதே சமயம் தந்தையின் முகத்தில் இருந்த புன்னகையை பார்க்க எனக்கு உள்ளுக்குள் ஏனோ சங்கடமாக இருந்தது. அதன் பிறகு எல்லோரும் அண்ணியிடம் இப்படித்தான் நடந்து கொள்ள தொடங்கினார்கள். அவர் எப்போதும் பயந்தபடியே இருக்க தொடங்கினார். நாள் முழுவதும் வீட்டு வேலைகளை செய்வார். இரவு அண்ணன் வீட்டிற்கு வந்ததும் நேராக தந்தையின் அறைக்கு செல்வார். அங்கிருந்து வெளியே வந்ததும் அண்ணியிடம் ஜாடை காட்டுவார். அவர் அண்ணியை அப்பாவின் அறைக்கு செல்ல சொல்வார். அந்த பாவப்பட்ட அண்ணி மிகவும் கலக்கத்துடனே அப்பாவின் அறைக்குள் செல்வார். ஆனால் அங்கிருந்து அவர் திரும்பி வரும்போது உடல் பயங்கரமாக நடுங்கிக் கொண்டிருக்கும். வியர்வையில் நனைந்து அழுது கொண்டே தனது அறைக்கு செல்வார். பிறகு அவர் தனது அறையில் வாந்தி எடுப்பது போன்ற சத்தம் எனக்கு கேட்கும். அவரது முகப்பாவனையை பார்க்கும் போதும் அவர் ஏதோ ஒரு மிக மோசமான விஷயத்தை பார்த்துவிட்டு வந்தது போலவே தோன்றும். என் மனதில் தோன்றிய அந்த சந்தேகம் என்னை உள்ளுக்குள் ஒருவித குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கியது. பகல் முழுவதும் என் அம்மா அண்ணியை வாட்டி வதைப்பார். இரவு நேரத்தில் அவர் இரண்டு மணி நேரம் அப்பாவின் அறையில் இருந்து விட்டு வருவார். வந்தவுடனேயே தனது அறைக்கு சென்று குளித்து விட்டு தான் வெளியே வருவார். அப்பா ஏன் அவரை தனது அறைக்கு அழைக்கிறார்? அண்ணன் ஏன் ஜாடை காட்டி அண்ணியை அப்பா அறைக்கு அனுப்பி வைக்கிறார்? அம்மாவிற்கு இதில் ஏன் எந்த எதிர்ப்பும் இல்லை என்பது எனக்கு புரியாத புதிராக இருந்தது. ஒரு முறை என் அண்ணி சமையலறையில் பாத்திரம் கழுவி கொண்டிருந்தார். நான் என் அறையில் இருந்தேன். ஆனால் அண்ணியை பற்றிய கவலை என்னை வாட்டியது. வரதட்சணை கொடுக்காதது ஒரு பெண்ணிற்கு அவ்வளவு பெரிய குற்றமா? அவரது கண்களில் எப்போதும் மின்னும் கண்ணீர் எனக்கு மிகுந்த வலியை தந்தது. நான் கடிகாரத்தை பார்த்தேன். நள்ளிரவு ஒரு மணி ஆகியிருந்தது. அனைவரும் தூங்கியிருப்பார்கள் என்று நினைத்து அன்னிக்கு உதவி செய்ய நான் சமையலறைக்கு சென்றேன். ஆனால் அங்கே கண்ட காட்சியை கண்டு நான் சதம்பித்து போனேன். என் அண்ணி கையில் ஒரு மொபைல் போனை வைத்துக்கொண்டு யாரிடமோ பேசிக் கொண்டிருந்தார். அது அநேகமாக என் அண்ணனுடைய மொபைலாக இருக்கலாம். அண்ணன் அந்த நேரத்தில் தூங்கியிருப்பார். ஒருவேளை அவர் யாருக்கும் தெரியாமல் அந்த தொலைபேசியை எடுத்து வந்து தன் வீட்டாருடன் பேசிக் கொண்டிருந்தாரோ என்னவோ. அவர் யாரிடம் பேசிக் கொண்டிருப்பார்? என் அண்ணி அவரது சித்தப்பா வீட்டில்தான் வளர்ந்தார். அவரது பெற்றோர் ஒரு விபத்தில் இறந்து விட்டனர். அண்ணியின் சித்தப்பா இவள் என் சொந்த மகள் போன்றவள் என்று சொல்லித்தான் இந்த திருமணத்தை நிச்சயம் செய்தார்.
ஆனால் திருமணத்தின் போது அண்ணிக்கு அவர் எதுவுமே கொடுக்கவில்லை. இதன் காரணமாகவே என் அம்மா மற்றும் என் வீட்டார் அண்ணியிடம் மிகவும் மோசமாக நடந்து கொண்டனர். முன்னொரு முறை அண்ணி என்னிடம் கூறியிருந்தார், அவரது சித்தி அவரிடம் மிகவும் கொடுமையாக நடந்து கொள்வார் என்றும் மிகவும் கஷ்டப்படுத்துவார் என்றும். அண்ணியின் சித்திக்கு மூன்று மகள்கள் இருந்தனர். அப்படி இருக்கும்போது அவர்கள் ஏன் அண்ணிக்கு வரதட்சணை கொடுக்க போகிறார்கள்? அண்ணியின் தந்தைக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் அனைத்தையும் அவரது சித்தப்பா தன் வசப்படுத்தி கொண்டார். பாவம் என் அண்ணி அங்கும் கொடுமைகளைத்தான் அனுபவித்து வந்தார். ஆனால் இப்போது அவர் யாரிடம் பேசிக் கொண்டிருக்கிறார்? ஏனெனில் திருமணத்திற்கு பிறகு அவரது சித்தப்பாவோ சித்தியோ அவரை திரும்பி பார்க்க கூட இல்லை. அவர்கள் அண்ணி எந்த நிலையில் இருக்கிறார் என்று கூட அவர்கள் திரும்பி பார்க்கவில்லை. அவர் பேசிக் கொண்டிருப்பது ஒரு ஆணுடன் என்பது எனக்கு தெளிவாக தெரிந்தது. இங்கும் என் அண்ணிக்கு சரியான மரியாதை கிடைக்கவில்லை. அவரை பற்றி நினைக்கும் போதெல்லாம் என் இதயம் ரணமாகும். ஆனால் என்னை சந்தேகத்தில் ஆழ்த்திய விஷயம் என் அண்ணி இப்போது பேசிக் கொண்டிருப்பது ஒரு ஆணுடன் என்பதுதான். அவர் அந்த நபரிடம், என்னை இங்கிருந்து அழைத்து செல், இவர்கள் என் மீது எவ்வளவு கொடுமை செய்கிறார்கள் என்று உனக்கு தெரியாது. என் மாமனார் எவ்வளவு தரங்கெட்ட மனிதர். அவர் எனக்கு செய்யும் இந்த கொடுமைகளை அவருடைய மகள் அனுபவித்தால்தான் அவருக்கு அதன் வழி புரியும் என்று அண்ணி சொல்வதை கேட்டதும் நான் அங்கிருந்து அப்படியே திரும்பி என் அறைக்கு வந்துவிட்டேன். என் அண்ணி யாரிடம் பேசிக் கொண்டிருந்தார் என்பதும் அப்பா அவருக்கு அப்படி என்ன செய்கிறார் என்பதும் எனக்கு புரியவில்லை. அப்பாவின் நடத்தைகள் எனக்கே பிடிப்பதில்லை. ஆனால் என் அண்ணி அழுது கொண்டே கொடுத்த அந்த சாபம் என் ஆன்மாவையே நடுங்க செய்தது. அப்பா ஏன் இதை யோசிக்கவில்லை? அவர் அன்னிக்கு செய்யும் கொடுமையை என் அக்காள்களின் மாமனார் அவர்களுக்கு செய்தால் அவரால் பொறுத்து கொள்ள முடியுமா? என் அண்ணன் என்ன அவ்வளவு மானங்கெட்டவராக போய்விட்டாரா? எப்படி தனது மனைவியை தனது தந்தையின் அறைக்கு தானே அனுப்பி வைக்கிறார்? உண்மையில் என் தந்தை என் அக்காக்களிடம், உன் மாமனாருக்கு பணிவிடை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அவர் அறைக்கு தனியாக செல்ல வேண்டாம் என்றுதான் சொல்வார். என் இரண்டு அக்காக்களும் மிகவும் கெட்டிக்காரர்கள். தங்கள் புகுந்த வீட்டை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள். அவர்களின் கணவர்களும் அவர்கள் சொல்படிதான் நடந்தார்கள். ஆனால் அவர்கள் இங்கே வரும்போதும் அன்னிக்கு துயரத்தை கொடுத்தார்கள். எப்போதும் வரதட்சணை கொண்டு வரவில்லை என்று அவரை கேலி செய்து கொண்டே இருப்பார்கள். என் அம்மாவும் சளைத்தவர் அல்ல. நாள் முழுவதும் அண்ணியை துரத்தி துரத்தி வேலை வாங்குவார். பகலில் ஒரு மணி நேரம் கூட அன்னிக்கு ஓய்வு கிடைக்காது. அம்மா மதியம் தூங்கும் போது நான் அன்னிக்கு சிறு உதவிகளை செய்வேன். அந்த நேரங்களில் அவர் சில சமயம் மனதில் இருப்பதை பகிர்ந்து கொள்வார். ஆனால் அப்பா உங்களை அறைக்கு அழைத்து என்ன சொல்கிறார் என்று நான் கேட்கும் போதெல்லாம் அவரது முகத்தில் இரத்தம் சுண்டி போகும். பயத்தில் பதறிப்போய் தலையை இல்லை என்பது போல ஆட்டுவார். என் மூளையில் பல கேள்விகள் இருந்தன. ஆனால் எதற்கும் என்னிடம் பதில் இல்லை. அண்ணி என்னிடம் பேசுவதற்கு கூட பயந்தார். ஒரு நாள் அண்ணி அப்பாவின் அறைக்கு சென்றபோது நான் அம்மாவிடம் கேட்டேன், அம்மா, அப்பா ஏன் தினமும் அண்ணியை தன் அறைக்கு அழைக்கிறார் என்று. என் பேச்சை கேட்டதும் அம்மா என்னை விஷம் போன்ற பார்வையில் பார்த்துவிட்டு சொன்னார், உன் வாயை மூடி வைத்துக்கொள், இனிமேல் இப்படிப்பட்ட கேள்வியை என்னிடம் கேட்டால் ஜாக்கிரதை என்று அம்மா சொன்னார். அம்மா ஏன் எதையோ மறைக்கிறார் என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது.
என் அண்ணியின் நிலையை நினைத்து நான் மிகுந்த கவலையில் இருந்தேன். ஒரு முறை நிச்சயமாக நான் பார்க்கத்தான் போகிறேன், அப்பா அந்த அறைக்குள் அண்ணியுடன் என்னதான் செய்கிறார் என்று முடிவு செய்தேன். என் அண்ணன் அப்பாவை கண்டு மிகவும் பயப்படுபவர். அதனால் அம்மாவோ அப்பாவோ என்ன சொன்னாலும் அதற்கு எதிராக அவர் ஒருபோதும் சென்றதில்லை. ஒரு நாள் அண்ணி அறைக்குள் சென்ற சிறிது நேரம் கழித்து நான் அப்பாவின் அறைக்குள் செல்ல எழுந்தேன். ஆனால் என் அம்மா உடனே என்னை தடுத்து நிறுத்தினார். நீ அந்த அறைக்குள் சென்றால் ஜாக்கிரதை என்றார் அம்மா. நான் அவரிடம், ஏன் நான் ஏன் போகக்கூடாது, எனக்கு அப்பாவிடம் வேலை இருக்கிறது என்றேன். அதற்கு அம்மா, உன் அண்ணி அந்த அறைக்குள் இருக்கும் வரை நீ அங்கே போகக்கூடாது, போ உன் அறைக்கு செல் என்று அதட்டினார். ஒரு நாள் இரவு என் கண்கள் கண்ட காட்சியை என்னால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியவில்லை. எனக்கு தாகமாக இருந்ததால் தண்ணீர் குடிக்க சமையலறைக்கு சென்றேன். ஹால் வழியாக செல்லும் போது வீட்டின் முன் கதவு திறந்திருப்பதை கவனித்தேன். நள்ளிரவில் கதவை யார் திறந்திருப்பார்கள் என்று யோசித்தேன். நான் வெளியே வந்து பார்த்தபோது என் அண்ணி முற்றம் வழியாக மொட்டை மாடிக்கு சென்று கொண்டிருந்தார். இந்த நேரத்தில் அவர் மாடியில் என்ன செய்ய போகிறார் என்று யோசித்தபடியே நான் அவருக்கு பின்னால் சென்றேன். நான் மொட்டை மாடியை அடைந்ததும் மறைந்து நின்று பார்த்தேன். அங்கே என் அண்ணி ஒரு ஆணிடம் பேசி அழுது கொண்டிருந்தார். இதை பார்த்ததும் எனக்கு மூச்சடைத்து விட்டது. அவர் அந்த நபரிடம், என்னை இங்கிருந்து அழைத்து செல், என்னால் இங்கே இருக்க முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்தார். யார் அந்த நபர்? அன்னிக்கும் அவருக்கும் என்ன உறவு? அன்னிக்கு யாராவது காதலர் இருக்கிறாரா? நான் மிகவும் பயந்து போய் அங்கிருந்து திரும்பி வந்துவிட்டேன். இது என்ன நடக்கிறது? ஒரு பக்கம் என் அண்ணி எங்கள் வீட்டில் கொடுமைகளை அனுபவிக்கிறார், மறுபக்கம் இது என்ன கோலம்? எனக்கு எதுவுமே புரியவில்லை. முதலில் எல்லோரையும் எழுப்பி அண்ணியின் உண்மையான முகத்தை காட்டிவிடலாம் என்று நினைத்தேன். நான் ஹால் வழியாக என் அறைக்கு திரும்ப முயன்ற போது அங்கே என் அண்ணன் நின்று கொண்டிருந்தார். அண்ணனை பார்த்ததும் என் இதயம் நின்றுவிடும் போலிருந்தது. அவர் என்னிடம், நீ இந்த நேரத்தில் இங்கே என்ன செய்கிறாய் என்று கேட்டார். நான் பதற்றத்துடன், எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது, அதனால் புதிய காற்றுக்காக வெளியே வந்தேன் என்று சமாளித்தேன். அதற்கு அவர், சரி, உன் அண்ணி எங்கே? வீடு முழுவதும் தேடிவிட்டேன், காணவில்லை என்றார். இதை கேட்டதும் எனக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. என்ன சொல்வது, எதை சொல்லக்கூடாது என்று நான் மேலும் பதற்றமடைந்தேன். நான் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அண்ணியும் அங்கு வந்துவிட்டார். அண்ணனை பார்த்ததும் அண்ணிக்கும் உயிர் போய்விட்டது. ஆனால் நான் அவர்களை காப்பாற்றினேன். நானும் அண்ணியும் வெளியே முற்றத்தில் தான் அமர்ந்திருந்தோம் என்று கூறினேன். எனது பேச்சை கேட்டு அண்ணியே சற்று வியப்படைந்தார். பிறகு அவர் சமாளித்து கொண்டு, ஆமாம், நான் இவளோடு தான் முற்றத்தில் இருந்தேன் என்றார். என் அண்ணன் அதை நம்பி திரும்பி சென்றார். அந்த நேரத்தில் அண்ணி தனது அறைக்கு சென்றார். ஆனால் மறுநாள் அண்ணி என் அறைக்கு வந்து அவரை காப்பாற்றியதற்காக எனக்கு நன்றி கூறினார். நான் பரவாயில்லை என்று சொல்லிவிட்டு அவரிடம் கேட்டுவிட்டேன். அவர் ஏன் மொட்டை மாடிக்கு சென்றார் என்றும் அங்கே இருந்த அந்த நபர் யார் என்றும் கேட்டேன். அதற்கு அவர், அவன் என் தம்பி. அவன் வளர்ந்த பிறகு தன் பங்கை கேட்டு விடுவானோ என்ற பயத்தில் என் சித்தப்பா சிறுவயதிலேயே அவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிட்டார். அவன் எங்கோ ஒரு சிறிய வேலை பார்த்து வந்தான். அதனால் அவனால் எனக்கு உதவ முடியவில்லை.
ஆனால் இப்போது அவன் ஓரளவுக்கு தன்னை வசதியாக்கி கொண்டான். மிக விரைவில் நான் இங்கிருந்து அவனுடன் சென்று விடுவேன் என்றார். அன்னிக்கு ஒரு தம்பி இருப்பதை அவர் முன்பே சொல்லாதது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதற்கு அவர், நான் என்ன சொல்லியிருப்பேன், இந்த வீட்டிற்கு வந்ததிலிருந்தே என் மீது கொடுமைகள் தான் நடக்கின்றன என்றார். திருமணத்திற்கு பிறகு என் கஷ்டங்கள் தீர்ந்துவிடும் என்று நினைத்தேன். ஆனால் எனக்கு எல்லா இடங்களிலும் கஷ்டங்கள் தான் மிஞ்சின என்றார். நீங்கள் என் அண்ணனை விட்டு பிரிந்து விடுவீர்களா என்று கேட்டேன். அதற்கு அவர், உன் அண்ணன் எனக்காக ஒரு வார்த்தை கூட பேசுவதில்லை, எனக்காக குரல் கொடுப்பதில்லை. இப்படிப்பட்ட ஒரு மனிதனுடன் நான் எப்படி வாழ்க்கை நடத்துவது என்றார். அவர் சொல்வது சரியாகத்தான் இருந்தது. பிறகு அவர் சொன்னார், உன் அப்பாவும் ஒரு நல்ல மனிதர் கிடையாது. அவர் செய்வதை எல்லாம் என்னால் செய்ய முடியாது. அப்பா உங்களை வைத்து என்ன செய்கிறார் என்று கேட்டேன். அதற்கு அவர், ஒரு நாள் நீயே நேரில் போய் பார் என்றார். நான் அண்ணியிடம், இன்று இரவு நான் உங்கள் உடையை அணிந்து அப்பா அறைக்கு செல்கிறேன், நீங்கள் என் அறைக்குள் இருந்து பூட்டிக் கொள்ளுங்கள் என்றேன். அதற்கு அவர் ஒப்புக்கொண்டார். இரவு அண்ணியின் உடையை அணிந்து நான் அவர் அறைக்கு சென்றேன். ஆனால் முகத்திரையால் என் முகத்தை மறைத்து கொண்டேன். என்னை பார்த்ததும் அப்பா நான் தான் அண்ணி என்று நினைத்து கொண்டார். பிறகு என் அப்பா சொன்னார், நான் மாந்திரீகம் கற்று வருகிறேன். அதனால் இந்த உயிருள்ள கோழிகளை அறுத்து எனக்கு கொடு, அவற்றின் இரத்தத்தை ஒரு கிளாஸில் ஊற்றி கொடு. இதை கேட்டதும் எனக்கு தூக்கி வாரி போட்டது. என் தந்தை அப்படி என்ன மாந்திரீகம் கற்றுக்கொண்டிருந்தார்? அப்பா மூன்று உயிருள்ள கோழிகளை எடுத்து வந்து இதை அறுத்து இதன் இரத்தத்தை கிளாஸில் கொடு, நான் அதை குடிக்கப் போகிறேன் என்றார். இதை கேட்டு நான் அதிர்ந்து போனேன். தன் அப்பா மாந்திரீகம் செய்வதற்காக தன் மருமகளை பயன்படுத்தியது எவ்வளவு கொடூரமானது என்பது இப்போதுதான் பாவனாவிற்கு தெரிகிறது. அவர் அப்பா இன்றுதான் கடைசி கட்ட மந்திரம் கற்றுக்கொண்டிருந்தார். இதற்கு பிறகு நான் நினைத்ததை எல்லாம் ஆவிகளை வைத்து செய்ய முடியும் என்று கூறிவிட்டு ஏதோ விசித்திரமான மந்திரங்களை முணுமுணுக்க தொடங்கினார். ஆனால் நான் அந்த கோழிகளுக்கு தீங்கு எதுவும் செய்யவில்லை. என் தந்தை இப்படிப்பட்ட ஒரு மாந்திரிகத்தை கற்றுக்கொள்வதை நான் விரும்பவில்லை. இதனால் தான் என் அண்ணி பதற்றமடைந்து வாந்தி எடுத்து பின் குளித்திருக்கிறார் என்பது எனக்கு புரிந்தது. இதையெல்லாம் நினைக்கும் போதே எனக்கு அருவருப்பாக இருந்தது. என்னால் ஒருபோதும் இந்த வேலையை செய்ய முடியாது. நான் என் முகத்திரையை விலக்கியதும் என்னை பார்த்த அப்பா திகைத்து போனார். அப்பா, உங்களை நான் இதை செய்ய விட மாட்டேன், இது தவறான செயல் என்று கூறினேன். என் தந்தை என்னை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்து நின்றார். அவர் கேட்டார், நீ இங்கே என்ன செய்கிறாய் என்று கேட்டார். அதற்கு நான் அண்ணியை என் அறைக்குள் பூட்டி வைத்துவிட்டு உங்களின் இந்த தவறான செயலை தடுப்பதற்காகவே நானாகத்தான் இங்கு வந்தேன். அப்பா, இது மிகப்பெரிய பாவம். இப்படிப்பட்ட மந்திரங்களை சொல்வதன் மூலம் நீங்கள் பாவியாகி விட்டீர்கள் என்று அழுது கொண்டே அவருக்கு புரிய வைத்தேன். அவர் அமைதியாகிவிட்டார். என் அப்பா சொன்னார், நான் நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காகவே இதை கற்றுக்கொள்ள விரும்பினேன் என்றார். நான் எடுத்து சொன்னதன் விளைவாக அப்பா அந்த தவறான பாதையிலிருந்து பின்வாங்கினார். பிறகு நான் என் அண்ணியிடம் ஒரு யோசனை சொன்னேன். அவர் தம்பிக்கு என்னை திருமணம் முடித்து வைக்குமாறு கேட்டேன். அண்ணியை நீங்கள் கொடுமைப்படுத்தினால் அதற்கு பதிலாக உங்கள் மகளை என்னை அங்கே அவர் தம்பி கொடுமைப்படுத்துவார் என்று என் வீட்டாரிடம் கூறினேன். அண்ணிக்கு என் யோசனை பிடித்திருந்தது. அதன்படியே என் அண்ணியின் தம்பிக்கும் எனக்கும் திருமணம் நடந்தது. என் வீட்டாரின் நடத்தையும் அண்ணியிடம் மெல்ல மெல்ல மாறியது. நான் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்பட்டதால் இரண்டு குடும்பங்கள் காப்பாற்றப்பட்டன. என் அண்ணியின் வாழ்க்கையை காப்பாற்றியதுடன் அவருக்கு நடந்த கொடுமைகளிலிருந்தும் விடுதலையை பெற்று தந்தேன். நண்பர்களே, மாந்திரிகம் போன்ற பொய்யான மூட நம்பிக்கையில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். மேலும் இந்த கதை ஒரு சமூக பாடமாகவும் அமைந்திருக்கிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து ஆல் என்பதில் செட் செய்யுங்கள். அப்போதுதான் புதிய வீடியோக்கள் குறித்த தகவல் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி.